நமசிவாய் வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் வாழ்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குரு வாழ்க குருவே துணை அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்குங்க இருபத்தேழு நட்சத்திரங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் நம்மளோட பஞ்சாங்கங்கள் நம்ம வாழ்க்கையில ரொம்ப அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க அதுல நம்ம பிறந்த திதி கரணம் யோகம் இந்த அதுல வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரமும் வருதுங்க நட்சத்திரத்தோட தாக்கம் நம்ம உடம்புல அதிக விதமான நல்லதுகளையும் வந்து பாதிப்புகளையும் தரக்கூடிய ஒரு அம்சத்துல இருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஜென்ம நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குங்க அந்த நட்சத்திரம் தான் என்ன அப்படின்னா நம்ம பிறந்த நட்சத்திரம் இந்த பிறந்த நட்சத்திரத்தோட அடிப்படையில் தான் நம்மளோட வாழ்க்கை முறைகள் அப்படிங்கிறது இருக்க போகுதுங்க அப்ப இப்போ நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் வரிசையா ஒவ்வொரு நட்சத்திரமா அதற்கான பலன்கள் என்ன அதுக்கான ரெமெடிஸ் என்ன அப்படிங்கறதையும் நம்ம வரிசையா பார்ப்போம் திருவத்தேட நட்சத்திரங்களை நம்ம இப்போ பார்க்க போகிறது ரோகினி நட்சத்திரங்க ரோகினி நட்சத்திரம் நான்காவது நட்சத்திரம் இது ரிஷபராசியில் முழுமையாக இருக்க போகுதுங்க ரோகிணியோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் இந்த ரிஷபராசியில் இருக்குங்க ரிஷபராசி அதிபதி வந்து சுக்கர பகவானுங்க ரோகிணி நட்சத்திரத்துக்கான அதிபதி யாருன்னா சந்திர பகவான் ரோகிணி ஹஸ்தம் திருவோணம் இது மூணும் சந்திரனோட நட்சத்திரம் சந்திரனோட நட்சத்திரத்தில் முதல் நட்சத்திரம் ரோகிணியோட நட்சத்திரம் அப்போ இவங்களுக்கான காம்பினேஷன் காம்பினேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா சந்திரன் பிளஸ் சுக்கரன் காம்பினேஷன் சந்திரனுக்கு உண்டான தாய் உள்ளமும் இவங்களுக்கு இருக்கும் சுக்கரனுக்கு உண்டான இளமை அப்படிங்கிற குணமும் இவங்களுக்கு இருக்குங்க கிருஷ்ணன் பிறந்த நட்சத்திரம் இந்த ரோகிணி நட்சத்திரம் இவங்களுக்கு கிருஷ்ணனோட அறிவு அந்த குழந்தைத்தனம் கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நெய் வெண்ணெய் திருடி சாப்பிடுவார் நல்ல விளையாட்டு பிள்ளையா இருப்பார் இல்லைங்க சின்ன சின்ன கள்ளத்தனம் செய்வார்ல அந்த குறும்பத்தனம் இருக்கும்ல கிருஷ்ணன் கிட்ட அந்த மாதிரியான ஒரு குறும்பத்தனம் ஒரு விளையாட்டுத்தனம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோக நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க ஆனால் ஒரு நல்ல புத்திசாலித்தனமும் ஒரு ராஜதந்திரியாகவும் இருக்கக்கூடிய குணம் இந்த ரோக நிலச்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும் எப்பயுமே அமைதியாக இருக்கணும் மைண்ட் மைண்ட்டை ஃப்ரீயாக வச்சுக்கணும் தான் இருக்கிற இடமும் அமைதியாக இருக்கணும்னு நினைப்பாங்க எல்லாத்திட்டையும் ரொம்ப சாஃப்ட்டாக பேசுவாங்க எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ணி தங்கிட்ட வச்சுக்குவாங்க எப்படி கிருஷ்ணனும் எல்லாம் சுற்றி சுற்றி வந்தாங்களோ அதே மாதிரி இந்த ரோக நிலச்சத்திரக்காரங்களை சுற்றி ஒரு கூட்டம் அப்படிங்கிறது எப்பவுமே இருக்குங்க நிறைய ஸ்வீட் சாப்பிட்றதே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களை கத்துக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க உலகத்துல இருக்க எல்லா விஷயத்த பத்தியும் தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு அறிவை உங்ககிட்ட இருக்கும் நிறைய தெரிஞ்சு வச்சுக்குவாங்க நிறைய மொழிகளை கத்துக்குவாங்க எல்லா விதமான கலைகள்லயும் இவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்குங்க பெரியவங்களோட வார்த்தைக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க அதே மாதிரி சின்ன குழந்தைங்களாகட்டும் இவங்களோட வயசுல சின்னவங்களாகட்டும் சொல்லக்கூடிய அந்த குழந்தைகளோ அந்த சின்ன வயசு வயசுல இருக்கிறவங்களும் சொல்லக்கூடிய கருத்துக்கள் கரெக்டான கருத்துக்களா இருந்தா இவங்க சின்ன வயசுக்காரங்க இவங்க சொல்லி நம்ம என்ன கேட்கறது அப்படின்னு அந்த ஒரு பாகுபாடுல அவங்க கிட்ட இருக்காதுங்க அவங்க கிட்ட கருத்துக்களையும் ஏத்துக்குவாங்க அவங்களையும் தன்ன மாதிரியே நடத்தக்கூடிய ஒரு தன்மை இந்த ரோக நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும் இவங்களுக்கு ஒரு குணம் என்ன அப்படின்னா நீ வந்து ட்ரெஸ் பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க தன்னை சுத்தியும் நீட்டா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க குறிப்பா ரிஷப லக்னம் ரிஷப ராசியாகவோ இல்லை துலாம் லக்னம் ரிசவ ராசியாவோன்னா இந்த குணம் அதிகமாக இருக்குங்க ரொம்ப சுத்தம் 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 அது பெர்ஃபெக்ட்டா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க ஒரு சிலருக்கு இதே வந்து மத்தவங்கள வந்து இரிடேட் பண்ற மாதிரியான குணமாவும் மாறிடும் இந்த நீட்னஸ் பர்ஃபெக்ட் அப்படிங்களுக்கு இந்த ரோக நட்சத்திரக்காரங்க ரொம்பவே இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க நல்லா சாப்பிடணும்னு நினைப்பாங்க நல்லா சாப்பிடணும்னு அளவை பத்தி நான் சொல்லலீங்க நல்ல வெரைட்டி வெரைட்டியா நல்ல டேஸ்டா ருசியா சாப்பிடணும் அப்படின்னு நினைப்பாங்க கொஞ்சம் சாப்பிட்டாலும் அதுல வந்து டேஸ்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப முக்கியம் நிறைய ரோகிணி பாருங்க நல்லா சமைக்கவும் செய்வாங்க நல்ல ருசியா சமைக்கக்கூடிய தன்மையும் இவங்ககிட்ட இருக்கும் பரணிக்கு எந்த அளவு டேஸ்டா சமைக்கக்கூடிய தன்மை இருக்கும் அதே அளவு குணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி திட்டம் போட்டு செய்வாங்கங்க எந்த ஒரு பேச்சாற்றல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்கும் எதிரிய கூட வந்து பேச பேச்சாலே பேச்சாலேயே கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த ரோக நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும் நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க மற்றவர்கள் தவறு செஞ்சா தட்டி கேட்டக்கூடிய குணம் இவங்களுக்கு இருக்குங்க குழந்தை இவங்களோட குழந்தைகளை இந்த ரோக நட்சத்திரக்காரங்களோட குழந்தைகளை ரொம்ப சுதந்திரமா வளர்த்துவாங்க அந்த அளவு பாசத்தையும் எப்படி வந்து சமுதாயத்துல நடந்துக்கணும் அப்படிங்க கூடிய ஒரு அரு அறிவையும் இவங்க இவங்களோட குழந்தைங்களுக்கு கத்துக் கொடுப்பாங்க கம்யூனிகேஷன் தான் இவங்களுக்கு பிளஸ்ங்க எதோ இருந்தாலும் பேசி காரியம் சாதிச்சுக்குவாங்க அதே இவங்களுக்கு மைனஸும் அதனால எப்படி வந்து கரெக்டா ஹேண்டில் பண்ணனும் அப்படிங்கறத இந்த ரோகி நட்சத்திரக்காரங்க தெரிஞ்சு வச்சிக்கிறது நல்லது எப்பயுமே ஜாலியா லக்ஸூரியஸா வாழணும்னு நினைப்பாங்க இதே மாதிரி வாழ்க்கை பார்த்தீங்கன்னா நிறைய ரோகினி நட்சத்திரகாரங்களுக்கு கிடைச்சிருக்கு பெண்கள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அன்பும் நேசமும் இருக்கும் எப்படி கிருஷ்ணரை சுத்தி நிறைய கோபிகைகள் இருந்தாங்கன்னு சொல்றமோ அதே மாதிரி இந்த ரோகி நட்சத்திரகாரங்களை சுத்தி ஆணாக இருக்கிற பட்சத்துல நிறைய பெண்கள் இவங்களை வந்து சுத்தி இருப்பாங்க அதிகமான தாகம் இவங்களுக்கு நிறைய தண்ணி வந்து இந்த ரோக நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி கொடுக்கக்கூடிய பழக்கம் இருக்கும் அதே மாதிரி நல்ல பசி எடுக்கிறவங்களுக்கு உதவி அன்னதானம் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்க பசிக்கிறவங்களுக்கு இல்லங்காமல் உணவு கொடுக்கக்கூடிய தன்மை இந்த ரோக நட்சத்திரக்காரங்கள் இருக்கும் ஏன் அப்படின்னா சந்திரனோட நட்சத்திரங்க ஒரு தாயோட உள்ளம் தாயோட அன்பு பாசம் கருணை எல்லாமே இந்த ரோக நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும் நல்லா சாமர்த்தியசாலிகளாக இருப்பாங்க கொஞ்சம் பயந்த குணம் இவங்களுக்கு இருக்குங்க ஆனால் வெளி காமிச்சிக்க மாட்டாங்க இவங்களை பார்த்து மற்றவங்க பயப்படுவாங்க இந்த பெண்கள் எப்படி இருப்பாங்க ரோக நட்சத்திர பெண்கள் அப்படின்னா இவங்களோட குடும்ப வாழ்க்கை நல்ல இனிமையா இருக்குங்க கணவன் மனைவி கணவனா இருந்தா மனைவி மேலையும் மனைவியாக இருந்தால் கணவன் மேலயும் அதிகமான பாசம் வச்சிருப்பாங்க குடும்பத்திலயும் அதிகமான ஒரு ஈடுபாடு இந்த ரோக நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா விளையாட்டு துறையிலயும் நல்லா பேமஸ் இருப்பாங்க கலைத்துறையில மீடியா துறையில ஒரு டீச்சர்ஸா இருக்கக்கூடியவங்க ஜோதிடரா இருக்கக்கூடியவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரோஹி நட்சத்திர நட்சத்திரத்தில் அதிகமாக இருப்பாங்க இவங்களை பிறக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணியோட நட்சத்திரம் அந்த அதிபதி சந்திரனால சந்திர திசையில் பிறப்பாங்க அடுத்து இவங்களுக்கு வரக்கூடிய தசை செவ்வாய் திசைங்க இது ஒரு ஏழு வருஷம் அடுத்து ராகு திசை வந்து இவங்களுக்கு பதினெட்டு வருஷம் நடக்குங்க அதுக்கப்புறம் வரக்கூடிய திசை குரு திசை இது ஒரு பதினாறு வருஷம் அடுத்ததாக பதினாறு வருஷம் குரு திசை முடிஞ்சதுக்கப்புறம் சனி திசை இவங்களுக்கு பத்தொம்பது வருஷம்ங்க அடுத்து புதன் திசை பதினேழு வருஷம் கேது தசை ஏழு வருஷம் இதுதான் இவங்களுக்கு வரக்கூடிய தசாபுத்தி அதாவது இந்த ரோஹிணி இவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் ரோஹிணி நட்சத்திரத்துக்கான விஷயங்கள் என்ன அப்படிங்கறத பார்ப்போங்க இவங்களுக்கான தேவதை இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா பிரம்மன் வழிபாடு ரொம்ப நல்லதுங்க இவங்க பயன்படுத்த வேண்டிய வளர்க்க வேண்டிய மரம் அப்படின்னா நாவ நாவல் மரம்னு சொல்லுவாங்க ந நாக்பழம் நவாப்பழம் இப்படி பல பேர்ல சொல்லுவாங்க அந்த கலர்ல இருக்குள்ளே அந்த பழம் அது வந்து சுகருக்குலாம் நல்லதுன்னு சொல்லுவாங்க அந்த மரம் வளத்தெல்லாம் இட வசதி இருக்கவங்க இல்லை அப்படின்னா அந்த நாவல் பழத்தை உணவுல சேர்த்துக்கிட்டு ரோகண நட்சத்திரங்கள் வர நாளில் இந்த நாவல் பழத்தை டொனேட் பண்றது ரொம்பவே நல்லது இவங்களுக்கான பறவை அப்படின்னா ஆந்தைங்க ஆந்தை உருவத்தை வந்து அடிக்கடி பார்க்கறது பயன்படுத்திக்கிறது நல்லது இவங்களுக்கான விலங்கு அப்படின்னா ஆண் நாகம் ஒரு சிலர்லாம் பாருங்க வந்து ஒரு மோதிரம் வந்து வந்து நாகம் இருக்க மாதிரி பயன்படுத்திக்கிறது நல்லது இவங்களுக்கான பூ வந்து பவன மல்லின்னு செவப்பான ஒரு காம்பு இருக்கும் பூவோட ஐந்து இதிலும் ஒயிட் கலர்ல இருக்குங்க நல்லா அடிக்கும் இது வந்து பெருமாளுக்கு ரொம்ப உகந்த பூ இந்த பவன மல்லியை நீங்க வளர்த்துறது ரொம்ப நல்லது அது மாதிரி உங்களுக்கான பூ பாரிஜாத பூங்க அதுவும் வசதிகள் இருக்கிற பட்சத்துல நீங்க தாராளமா வளர்த்தலாம் உங்களுக்கான உணவு அப்படின்னா தயிர் சாதம்ங்க ரோகி நட்சத்திர நாள் வர நாளில் தயிர் சாதம் டொனேட் பண்றது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்குங்க உங்களுக்கு ஆகாத நட்சத்திரம் அப்படின்னா வேதை நட்சத்திரம் உத்ராட நட்சத்திரங்க உத்ராட நட்சத்திர நாளில் மிக முக்கியமான விஷயங்களை நீங்க தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது அதே மாதிரி லைஃப் பார்ட்னர் ஆகட்டும் பிசினஸ் பார்ட்னர்ஸ் ஆகட்டும் உத்ராடம் நட்சத்திரம் வேண்டவே வேண்டாங்க வைனாசிக நட்சத்திரம் அப்படின்னா புரட்டாதி புரட்டாதி நட்சத்திர நாள்லையும் நீங்கள் முக்கியமான விஷயங்களை தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க குறிப்பாக திருமணம் சீதார்த்தம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெற காலங்களில் நீங்க உத்திராடத்தையும் பூரட்டாதையும் கம்பல்சரிங்க தவிர்த்துக் கொடுங்க உங்கள் நட்சத்திரத்துக்கான கோவில் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீ பாண்டவதூத பெருமாள் காஞ்சிபுரத்துல இருக்குங்க ஸ்ரீ வச்சல ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு குடவாசல் திருக்கண்மங்கை அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கு இது ரெண்டும் உங்கள் நட்சத்திர கோவில் இது வந்து நீங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த நட்சத்திர கோவில்களுக்கு போயிட்டு வர்றது நல்லதுங்க இப்போ நான் சொன்னது உங்கள் நட்சத்திரத்துக்கு உண்டான கோவிலுங்க அடுத்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வரத்தை தரக்கூடிய கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருவானையில் இருக்கக்கூடிய திருவானை கோவில் திருநாவலூரில் இருக்கக்கூடிய சிவன் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் இந்த மூன்று கோயிலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில்கள் உங்களுக்கு லக்கி நம்பர் அப்படின்னு பார்த்தோம்னா லக்கி கலர்னா ஒயிட் கலருங்க ஒயிட் கலர் அதிகமாக யூஸ் பண்ணிக்கோங்க சில்வர் கிரே கலர் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க உங்களுக்கான சித்தர் வழிபாடு அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பரம் குன்றத்தில் இருக்கக்கூடிய மச்ச முனி வழிபாடு உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய சின்னம் மான் முகத்தை நீங்க வந்து பயன்படுத்தும் போது உங்களுக்கு பணவரவு நல்லா இருக்குங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொருட்கள் அப்படின்னா தேங்காய் தானம் அடிக்கடி பண்றதுங்க நீர்நிலைகள்ல போய் அடிக்கடி குளிச்சுட்டு வர்றது கரும்பு தானம் பண்றது நெல் அதாவது கரும்பு ஜூஸ் தானம் பண்றது ரொம்பவே நல்லது அஹ் மூங்கில் பொருட்களை வந்து பயன்படுத்தி அது உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும் நம்ம இந்த நட்சத்திரத்துக்கான பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பா பார்த்தோங்க இருந்தாலும் நட்சத்திர வீடியோஸை நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னா நம்ம பிறப்புல வந்து பார்த்தீங்கன்னா விதி மதி கதி அப்படின்னு மூணு விஷயங்க இதுதான் நம்மளோட வாழ்க்கையை தீர்மானிக்குது அப்ப இந்த விதி மதி கதியை பத்தி சொல்லக்கூடியது என்னன்னா நம்ம பிறந்த ஜென்ம நட்சத்திரம் நம்ம லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம் நம்ம லக்னாதிபதியும் நிற்கக்கூடிய நட்சத்திரம் இந்த மூணு நட்சத்திரம் தான் நம்ம தலை விதியை தீர்மானிக்கக்கூடியது அப்ப நீங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பறந்துருந்திரட்டாதி நட்சத்திரத்துக்கான வீடியோவையும் பார்க்கணும் அடுத்து உங்க லக்னம் பர்ணியில நின்றுச்சுன்னா பரணி நட்சத்திரத்துக்கான வீடியோவையும் பார்க்கணும் அடுத்து உங்க லக்னாதிபதியை வந்து ஒரு ஆயில்யம் நட்சத்திரத்தை நின்னாருனா இந்த ஆயில நட்சத்திரத்துக்கான வீடியோவையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா வந்து உங்க ஜாதகம் ஓரளவுக்கு நீங்களே அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும் அது மட்டும் இல்லாமல் இந்த மூன்று நட்சத்திரத்துக்கான அதிபதிகளும் உங்க ஜாதகத்தில் எப்படி இருக்காங்க ஆட்சியாக இருக்காங்களா உச்சமாக இருக்காங்களா நீசமாக இருக்காங்களா இல்லை புஸ்கர நவாம்ச நட்சத்திரத்தில் நிற்கிறாங்களா இந்த மாதிரி பார்த்தோம்னா உங்களோட வாழ்க்கையை பற்றி நம்ம ஈஸியாக டிசைட் பண்ணிடலாங்க உங்களுக்கு ஏதாவது முக்கியமான விஷயங்களுக்கு ஏதாவது ப்ரொடிக்ஷன் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க தெளி பார்த்து அனலைஸ் பண்ணி உங்களுக்கான ஒரு ப்ரிடிக்ஷன்ஸ் சொல்றேங்க நன்றி வணக்கம்